புதுவை மாநிலத்துக்கு செல்லும், புதுச்சேரிக்கு செல்லும் விழுப்புரத்திலிருந்து தேசிய நெடுஞ்சாலையில் அதிகபட்ச ஆக்கிரமிப்புகள், ஆக்கிரமிப்பாளர்களிடம் விழுப்புரம் மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் கிராம நிர்வாக அதிகாரிகளும் ஆர்ஐ மற்றும் டிஆர்ஓ, ஆர்டிஓ அவர்கள் லஞ்சம் வாங்கி கொண்டு அந்த தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை 60 ஆண்டுகளாக இதுவரை அகற்றவில்லை. உதாரணமாக பனையபுரம், சித்தலம்பட்டு, திருக்கனூர் பகுதியில் இன்று வரை தேசிய நெடுஞ்சாலையில் ஆக்கிரமிப்பு கடைகள் கட்டப்பட்டு அந்த கடைகளில் மாதா மாதம் லஞ்சம் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள் நெடுஞ்சாலைத்துறையினர். அதே போன்று விழுப்புரம் வளவனூர் மதகடிப்பட்டு வழியாக செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் வளவனூர் பகுதி கடைகளில் வீடுகளிலும் தேசிய நெடுஞ்சாலை ஆக்கிரமிப்பு செய்தவர்களிடம் இருந்து மாதந்தோறும் லஞ்சம் வாங்கி கொண்டு அதிகாரிகளும் கிராம நிர்வாக அதிகாரிகளும் லஞ்சம் வாங்கி கொண்டு இதுவரை ஆக்கிரமிப்புகளை அகற்றவில்லை. இது சம்பந்தமாக பல ஆண்டுகளாக ஐக்கிய ஜனதாதளம் மனு கொடுத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே இவர்கள் மீது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும் என்று புதுச்சேரி ஐக்கிய ஜனதாதளம் முடிவு செய்துள்ளது. விரைவில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை விழுப்புரம் அதிகாரிகள் மீதும் பனையபுரம், சித்தலம்பட்டு, வளவனூர் பகுதியைச் சேர்ந்த கிராம நிர்வாக அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவதை, ஆக்கிரமிப்புகளை அகற்ற அவர்கள் தகவல் தெரிவிக்காததை விசாரணை செய்யாத ஆர்ஐ மீதும், ஆர்ஐ மீது விசாரணை செய்யாத தாசில்தார் மீதும், தாசில்தார் மீது விசாரணை செய்யாத ஆர்டிஓ மீதும், ஆர்டிஓ மீது விசாரணை செய்யாத டிஆர்ஓ மீதும் உச்ச நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் நெடுஞ்சாலையில் இருக்கும் ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரியும் ஐக்கிய ஜனதாதளாக வழக்கு விரைவில் தொடரப்படும். அதேபோன்று நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் கிராம நிர்வாகிகளும் உறவினர் பயிர்களுடைய பினாமி சொத்துக்களை கணக்கெடுத்து அவைகளை ஆதாரத்துடன் நீதிமன்றத்தில் செய்து அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க புதுச்சேரி ஐக்கிய ஜனதா முடிவு செய்துள்ளது. விரைவில் அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க நீதிமன்றத்தை நாடும் ஐக்கிய ஜனதாதளம்.